தாயே உலகின் மிகச்சிறந்த பரிசு. நாம் இந்த உலகிற்கு வந்த முதல் நொடி முதல் நம்மை தாங்கி பிடித்தது தாய். நம்மை சுமந்து தாலாட்டி அரவணைத்து ஒவ்வொரு நொடியும் நம்முடன் பயணிக்கும் ஒரு தெய்வம் அவள். அவளது கருவறையே நமக்கு முதல் வீடு. அந்த வீட்டில் நாம் உணர்ந்த முதல் ஸ்பரிசம், முதல் அன்பு அனைத்தும் அவளது அர்ப்பணிப்பின் அடையாளம். ஒரு குழந்தை தவழ்ந்து தன் முதல் அடியை வைக்கும்போது மகிழ்ந்து சிரிக்கும் முதல் நபரும் அவள்தான். நம் ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு வார்த்தையிலும் அவளது நம்பிக்கை கலந்திருக்கிறது. நாம் தவறு செய்யும் போது திருத்துபவளும், விழுந்தால் தாங்கி பிடிப்பவளும், வெற்றி பெற்றால் முதலில் கொண்டாடுபவளும் அவள்தான். தாய்மை என்பது ஒரு தியாகம். தன் ஆசைகளையும் கனவுகளையும் நமக்காக ஒதுக்கிவிட்டு நம் வாழ்க்கை சிறக்க அவள் தன்னையே மெழுகாய் உருக்குகிறாள். அவளது அன்பு கடலளவு ஆழமானது, வானம் போல பரந்தது. நம் பசிக்கு உணவளித்து, நோய் வந்தால் இரவெல்லாம் கண் விழித்து, துன்பம் வரும்போது தைரியம் கொடுத்து நம்மை ஒருபோதும் தனித்துவிட மாட்டாள். தாயின் காலடியில் சொர்க்கம் என்று சொல்லப்படுவது உண்மைதான். அவளது பாதம் படும் இடம் புனிதம். அவளது அன்பு நிரம்பிய வீடு சொர்க்கம். நம் வாழ்வின் அடித்தளமே அவளது அன்பின் அடித்தளம்தான். இந்த உலகில் நிகரற்ற உறவு. அவளை போற்றுவோம். அவள்தான் நமது முதல் ஆசிரியை, நமது முதல் நண்பி, நமது முதல் வழிகாட்டி.
HamasiyaEducation, அறிவூட்டும் நல்லெண்ணங்களின் களம். HamasiyaEducation என்பது வெறும் யூடியூப் சேனல் மட்டுமல்ல, இது மனித உறவுகளின் ஆழத்தையும் உலக ஞானத்தின் பரந்த எல்லையையும் ஆராயும் ஒரு கற்றல் களம். குடும்பம், உறவுகள், அன்பு, மகிழ்ச்சி என வாழ்க்கையின் அத்தியாவசியமான நல்ல விஷயங்களை இங்கு நீங்கள் காணலாம். கணவன் மனைவி உறவுகள் தொடங்கி கல்வியின் முக்கியத்துவம் வரை ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் நோக்குடன் உருவாக்கப்படுகிறது. கவிதை, கட்டுரை, உரையாடல் என பல வடிவங்களில் மனதிற்கு ஆறுதல் தரும், சிந்தனையை தூண்டும் பல கருத்துக்களை நாங்கள் இங்கு வழங்குகிறோம். HamasiyaEducation உடன் இணைந்து மகிழ்ச்சியான, அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிப்போம்.